பகல் நேரம் முழுவதும் உங்களுக்கு கைவலி, தலைவலி, கால்வலி, நாக்கு வலி, பல்வலி எல்லாம் இருக்கின்றது. பல காலங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. பகல் வேளைகளில் நீங்கள் விரும்புவது என்னவென்றால் இந்த வலிகள் போக வேண்டும், நாள் முழுக்க போக வேண்டும், போக வேண்டும். அதே ஆற்றாமையில் நாம் அலறிக்கொண்டே இருப்போம். அவ்வளவு வலி. இப்பொழுது இரவு நேரம் வருகின்றது. வலிகள் அவ்விதமாகவே இருக்க எனக்கு கொஞ்சம் தூக்கம் கிடைச்சா போதும், அந்த உணர்வு வருகின்றது. எனக்கு மனதிற்கு அமைதி கிடைத்தால் போதும், கொஞ்சம் தூக்கினா போதும், தூங்கினா போதுமே. இப்ப ஏன் அந்த வலி போனாதான் தூங்குன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் அந்த இரவு நேரத்துல எனக்கு இந்த துன்பங்கள் போனா இருந்தா இருக்கட்டும், இருந்தாலும் எனக்கு அமைதி வேணும், தூக்கம் வேணும், கொஞ்ச நேரமா நான் தூங்கணும். இப்போ அந்த வலியை பற்றி குழப்பவில்லை. எது சரியானது? உங்களுடைய வலி போக வேண்டுமா? உடல் அமைதி அடைய வேண்டுமா? மனம் அமைதி அடைய வேண்டுமா? அதன் காரணமாக நீங்கள் விரும்பிய அழகான தூக்கமும் பின்னர் விழித்ததும் அந்த பயம் நீங்கப்பட்ட நிலையில் உங்களுடைய உறுதியான அந்த மனதினுடைய அமைப்பு உடல் வலிகளை நீக்கிவிடும். பயம் என்ற ஒன்றுதான் நம்முடைய அவ்வளவு கேடுகளுக்கும் காரணமாக இருக்கின்றது. அந்த பயத்தை நாம் நீக்கும் பொழுது நாம் அந்த பயத்தை நீக்கிக் கொள்ள முடியாது என்பதை அறிய வேண்டும். இறைவன் அருள் புரிந்தால் தவிர அந்த அருள் என்ன? சுகமாக வேண்டும், பயம் வேண்டாம். இதை நம்புபவர்களுக்கு அந்த பயம் நீங்கும். அழகான மனதின் உணர்வுகளோடு நான் நியாயத்தோடு என்னுடைய பணிவை மேற்கொண்டு என்னுடைய பெருமையை கொண்டு எனக்கு எல்லாம் தெரியும் என்ற அந்த ஒரு எண்ணம், எவ்வளவு படித்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு முட்டாள்கள் நாம். எந்த அளவுக்கு நியாய உணர்வுகளோடு வாழ்கின்றோமோ அந்த அளவுக்கு இறைவனால் நாம் பாதுகாக்கப்பட்டவர்கள், அவனுடைய உதவிக்கு உரியவர்கள் என்பதை நாம் அறிய வேண்டும். இறைவனுடைய அருளுக்குரியவர்கள்.